கிறிஸ்து பிறப்பினாவினுடைய காலத்திலே இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் இந்த நாளிலே அன்னையாம் தாய் திருச்சபை மாசிலா குழந்தைகளுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றது. மாசிலா குழந்தைகள், வாய் பேச முடியாதவர்கள், குற்றம் செய்யாதவர்கள், ஆனால் கிறிஸ்துவுக்காக தங்களது இன்னுயிரை கொடுத்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவுக்காக முதன் முதலாக தியாகம் செய்தவர்கள் இந்த மாசிலா குழந்தைகள் தான். ஏரோதுவினுடைய காலத்திலே நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம், யானி ஞானிகள் தன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்பதை கண்ட இந்த ஏரோது சீற்றம் கொண்டு அங்கிருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளையும் கொல்ல அவன் ஆணையிடுகின்றான். ஒரு குறிப்பிட்ட வயதுக்குட்பட்ட குழந்தைகளை அங்கு கொல்ல நேர்கின்ற போது சொல்லப்படுகிறது, கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து முதல் முப்பது குழந்தைகள் நிச்சயமாக கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த குழந்தைகள் கிறிஸ்துவுக்காக தங்களுடைய வாழ்வை கொடுத்தவர்கள். அதாவது தாங்கள் வாழ்கின்ற போதே தங்களுடைய வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை கிறிஸ்துவுக்காக செய்ய வேண்டும் என்ற ஆழமான சிந்தனையை நமக்கு இந்த மாசிலா குழந்தைகள் விட்டு சென்றிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் இவ்வளவு காலமாக கிறிஸ்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்காக நான் செய்த காரியம் என்ன? கிறிஸ்துவுக்காக நான் செய்ய போகின்ற நிறைவான ஒரு காரியம் என்ன என்பதை நாம் உணர வேண்டும். அகுஸ்தீனார் சொல்லுவார், இந்த மாசிலா குழந்தைகளை குறித்து சொல்லுகின்ற பொழுது விண்ணிலே தோன்றக்கூடிய மலர் மொட்டுக்கள் என்று சொல்லுவார். பிரியமான சகோதர சகோதரிகளே, குழந்தை இயேசுவை காப்பாற்ற வேண்டும், குழந்தை இயேசுவுக்காக தங்களது இன்னுயிரை கொடுத்த இந்த மாசிலா குழந்தைகளுடைய திருவிழாவிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, என் அன்புக்குரியவர்களே, நாம் கிறிஸ்துவுக்காக ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும். நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய செயல்பாடுகளை நாம் ஆழமாக கவனிக்க வேண்டும். என்னுடைய வார்த்தைகள் கிறிஸ்துவுக்கு ஒத்திருக்கின்றதா, என்னுடைய செயல்பாடுகள் கிறிஸ்துவை அறிவித்திருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பல நேரத்திலே நாம் இதை கவனிக்காமல் விட்டுவிடுகின்றோம். ஏனோ தானோ என்று சொல்லி கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நாம் அழைக்கப்படவில்லை. மாறாக அர்த்தம் தரும் வகையில் உள்ள வாழ்க்கைக்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். அர்த்தம் என்பது என்ன? என்னால் யாராவது ஒருவர் கிறிஸ்துவை பற்றி இருக்க வேண்டும், என்னால் யாராவது ஒருவர் கிறிஸ்துவை முழுவதுமாக தெரிந்திருக்க வேண்டும். அதற்காக நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்ன என்பதைத்தான் இந்த மாசிலா குழந்தைகள் நமக்கு விட்டு சென்று இருக்கிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, எந்தவித தவறும் செய்யாத அவர்கள் தங்களது தூய இரத்தத்தினால் கிறிஸ்துவை காப்பாற்றி கொண்டார்கள். இன்று நாம் ஒவ்வொருவருமே தூய கிறிஸ்துவை நமது வார்த்தைகளால், நமது செயல்பாடுகளால் நாம் காப்பாற்றுவோம். அவருடைய பண்புகள், அவருடைய தன்மைகள், அவருடைய போதனைகள் அனைத்தையும் நம்முடைய வாழ்விலே வாழ்வாக்குகின்ற பொழுது கிறிஸ்து இன்னும் வாழ்கின்றார். அதுவும் என் வார்த்தையினால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், என் செயல்களினால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி பெருமிதம் கொள்ள நம்மையே நாம் முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். ஆமீன்.
அன்போடு வந்தோம் காணிக்கை.